இன்றைய வசனம் ஏசாயா நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று உங்களோடு பேசும் செய்தி என்ன தெரியுமா? பயப்படாதே, கலங்காதே, உன் எல்லா வழிகளும் கோணலாக இருக்கிறது என்று கலங்காதே, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். இன்று யாரிடம் போவது, யாருடைய உதவியை நாடுவது என்ற கேள்விகள், யார் எனக்கு உதவி செய்வார் என்ற கேள்விகள் காணப்படுகிறதல்லவா? ஆண்டவருடைய வார்த்தையை நீங்கள் விசுவாசியுங்கள். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உங்கள் பலவீனமடைந்த சரீரத்தினால் நீங்கள் சோர்ந்து உள்ளம் உடைந்து ஏன் இந்த வாழ்க்கை என்று கசந்து கண்ணீர் சிந்தலாம். நீங்கள் பயப்படாதீர்கள். நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன் என்று சொன்ன கர்த்தர் உங்கள் பலவீனமடைந்த சரீரத்தை பலப்படுத்தக்கூடிய வல்லமை உடையவர். என் வீட்டு வேலையை செய்ய முடியவில்லையே என்று சோர்ந்த சகோதரியே, உன் பலவீனத்தில் கர்த்தரின் பலன் பூரணமாக விளங்கும். என்னால் ஒன்றும் செய்ய இயலாது இருக்கிறேனே என்று கலங்கும் சகோதரனே, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டு என்று நம்பிக்கையோடு உங்கள் வேலையை செய்வதற்கு புறப்படுங்கள். நம்முடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் செவ்வையாக்கப்பட வேண்டியதாயிருக்கிறது. ஒரு சாலையானது வளைந்து வளைந்து செல்கிறபடியினாலே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு முறையும் ஏறத்தாழ விபத்துகள் நடந்து கொண்டே இருக்கும். அந்த சாலையானது செவ்வையாக்கப்பட்டால் அங்கு விபத்துகள் நடக்காதல்லவா? மனிதர்கள் சீராக நடந்து செல்லலாம். அதுபோலவே நம்முடைய வாழ்க்கையும் செவ்வையாக்கப்பட வேண்டும். நாம் அநேக காரியங்களை முயற்சிக்கிறோம், ஆனால் வாய்க்காதே போகிறது. ஆனால் தாவீதுடைய அனுபவத்தை பார்க்கும்போது அவனுடைய வழிகளை செவ்வையாக்கி அவனுடைய வாழ்க்கையை மற்றவர்களுக்கு மத்தியிலே உயர்த்தி கால்களை மான்களின் கால்களைப் போலாக்கி உயர் ஸ்தலங்களில் நிறுத்துகிறவர் தேவனே என்று அறிந்து கொள்ள முடியும். அருமையான தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே வழியை செவ்வையாக்குகிறவர் தேவன். வழி செவ்வையாகவில்லை என்றால் வாழ்க்கையிலே சமாதானம் இராது, சந்தோஷம் இராது. நம்முடைய பலத்தை அதிகமாய் நாம் செலவிட வேண்டிய நிலை வரும். வீணாக பாடுகளை அனுபவிக்க வேண்டிய மக்களாய் மாறிவிடுவோம். அநேக காலங்கள் பிரச்சனைகளை சந்திக்கிற மக்களாய் இருப்போம்.
நம்முடைய வாழ்க்கையின் பாதையிலே செவ்வையாய் எவ்விதமாய் செல்ல முடியும் என்று சிறிய பெரிய காரியங்கள் எல்லாவற்றிலும் நம்மை போதித்து நடத்துகிறவர் இன்னும் ஜீவனோடு இருக்கிறார். ஒருவேளை இன்று பல காரியங்களிலே என்ன செய்வது என்று தெரியாதிருக்கலாம். எவ்விதமாய் சென்றால் நமக்கு சமாதானம் உண்டு, சந்தோஷம் உண்டு என்று எண்ணிக்கொண்டிருக்கலாம். கர்த்தரோ நமக்கு உதவி செய்கிறவர். நம்முடைய வழிகளை நமக்கு போதித்து ஆசீர்வதிக்கிற தேவன். நம்முடைய தேவன் நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொன்னவர் நம்மை போதிப்பதற்கு நலமான தேவனாயிருக்கிறார். கர்த்தர் இரட்டிப்பான வாக்குத்தத்தத்தை இங்கு அருளி செய்கிறார். முதலாவது, நான் உனக்கு முன்னே செல்வேன் என்றும், இரண்டாவது கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்றும் சொல்கிறார். உங்கள் வாழ்க்கையில் பல காரியங்கள் கோணலானவைகளாக இருக்கலாம். கோணலான உறவுகளும் கோணலான வழிகளும் கோணலான உள்ளங்களும் இருக்கலாம். அவைகள் செவ்வையாக்கப்பட வேண்டும். எப்படி அவைகள் கோணலாகின்றன? உங்களை பற்றி சிலர் மற்றவர்களுடைய உள்ளத்தில் அவதூறுகளை பரப்பும் போதும் வதந்திகளை சொல்லும் போதும் அவர்களுடைய நேரான உள்ளம் உங்கள் மீது எரிச்சல் அடைந்து கோணலாகிறது. கோள் மூட்டுகிறவர்கள், பொறாமைக்காரர்கள் எப்போதும் கோணலான நோக்கத்தோடே பார்க்கிறார்கள். அநேக சந்தர்ப்பங்களில் மற்றவர்களுடைய உள்ளத்தில் விதைக்கப்படுகிற கசப்பு விதைகளை உங்களால் எடுக்க முடிவதில்லை. கோணலானவைகளை உங்களுடைய பிரயாசத்தினால் செம்மையாக்க முடிவதில்லை. ஆனால் இன்று கர்த்தர் உங்களை பார்த்து, நானே உனக்காக முன்னே சென்று கோணலான எல்லாவற்றையும் செம்மையாக்குவேன் என்கிறார். நம் ஆண்டவர் தடைகளை நீக்கி போடுகிறவர். வேதம் சொல்கிறது, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக நடந்து போகும்போது கோணலானவைகள் எல்லாம் செம்மையாக்கிவிடும். குடும்பங்களில் மாமியார் மருமகள் பிரச்சனை போல பல பிரச்சனைகள் ஏற்படும். கசப்பானது வளர்ந்து கொண்டே போகும். ஆனாலும் கர்த்தருடைய பாதத்தில் அமர்ந்து, ஆண்டவரே, இப்பிரச்சனைகளை கண்ணோக்கி பாரும், என் நியாயங்கள் புரட்டப்படுகின்றன, நீரே சர்வலோக நியாயாதிபதி, எனக்காக பரிந்து பேசுகிறவர் நீர் மட்டுமே, எனக்காக முன்னே போய் கோணலானவைகளை நேராக்கி தாரும் என்று ஜெபிக்கையில் கர்த்தர் நிச்சயமாக சமாதானத்தை கட்டளையிடுவார். யாக்கோபு அப்படித்தானே ஜெபித்தார். ஏசாவை சந்திக்க வேண்டிய நாளுக்கு முன்னிரவு யாக்கோபு கர்த்தருடைய பாதத்தை பற்றி கொண்டு இரவெல்லாம் ஜெபித்தார். என்ன ஆச்சரியம்! அடுத்த நாள் தன்னுடைய அண்ணனை சந்திக்க போனபோது அவர் மகிழ்ச்சியுடன் வரவேற்றார்.
ஒரு நொடி பொழுதில் பழைய பகைமைகள் எல்லாம் மறைந்து போயின. புதிய சமாதானம், புதிய சகோதர பாசம், புதிய நட்புறவு ஏற்பட்டது. ஆம், கர்த்தரே அதை செய்தார். தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களுக்கும் அதே போலவே உதவி செய்வார். இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் காணப்பட்ட வேளையில் அவர்களுக்கு முன்பாக அக்கினி ஸ்தம்பமாய் மேகஸ்தம்பமாக முன் சென்றார். ஒரு எதிரிகளும் அவர்களுக்கு முன்பாக நிற்க முடியவில்லை. ஒரு குறைவும் இல்லாதபடி அவர்களை நடத்தினார். அவர்களை போஷித்தார். அவர்களை உடுத்துவித்தார். கண்மணி போல காத்தருளினார். அவருடைய மந்தையின் ஆடுகளாகிய நமக்கு முன்பாக நடந்து செல்லுவார். சேனாதிபதியாக நமக்கு முன்பு நடந்து சென்று யுத்தம் செய்வார். என் சமூகம் உனக்கு முன்பாகச் செல்லும், என் தயை எல்லாம் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணுவேன் என்று சொன்னவர் அவருடைய தயையை உங்களுக்கு முன்பாக கடந்து போக பண்ணி உங்களுக்கு தயவும் இரக்கமும் பாராட்டுவார். அவர் உங்களுக்கு முன்பாக போகும்போது வெண்கல கதவுகள் உடையும், இரும்பு தாழ்பாள்கள் முறியும், அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்களையும் ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்களையும் உங்களுக்காக கொடுப்பார். தடைபட்டு போன எல்லா ஆசீர்வாதங்களையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தருவார். நீங்கள் காத்திருக்கும் காரியங்களில் ஜெயத்தை கட்டளையிடுவார். கர்த்தர் தம்முடைய சிங்காசனத்திலிருந்து உங்களை நோக்குகிறார். உங்களுடைய எதிர்காலம் அவருக்கு தெரியும். ஆதலால் அவருடைய வழிநடத்துதல் நிச்சயமாக உங்களுடைய நல்லதுக்காகத்தான் இருக்கும். கண்ணுக்கு பசுமையாக தோன்றும் எல்லா புல்வெளிகளிலும் நீங்கள் செல்ல ஆவலாய் அவருக்கு முன்னால் ஓட முயற்சி செய்யும் போதெல்லாம் கரடு முரடான பள்ளத்தாக்கில் போய் நின்று அழுவதுண்டு. இன்று கர்த்தர் உங்களிடம், எழுந்து போ, உன்னை எதிரிகளிடமிருந்து நான் விடுவிப்பேன், நோயின் பிடியிலிருந்து நான் விடுவிப்பேன், தீராத பிரச்சனைகளிலிருந்து நான் உன்னை விடுவிப்பேன் என்கிறார். ஒரு முக்கிய பணிக்காக தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்டவன் கோரேஸ். எருசலேம் தேவாலயத்தை திருப்பி கட்டவும் எருசலேமை பழுது பார்த்து கட்டி எழுப்பவும் அதற்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்யும்படிக்கு அதற்காக எந்த பிரதிபலனும் கருதாமல் யூதரை எருசலேமுக்கு அனுப்பி வைக்கவும் கர்த்தரின் ஆவியால் ஏவப்பட்டவன் இந்த கோரேஸ் ராஜாதான். அவனை குறித்து ஏசாயா மூலம் கர்த்தர் அறிவித்த தீர்க்கதரிசன வார்த்தைகளைத்தான் இன்று வாசித்தோம். இந்த ராஜா முன்னெடுக்க வேண்டிய பணி தேவனுடையது. பலத்த எதிர்ப்புகளை எதிர்நோக்க வேண்டியுள்ள பணி அது. அழைக்கிற தேவன் கைவிடுவாரா? உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று கர்த்தர் வாக்களித்தார். நமது வாழ்விலும் சில நற்காரியங்களை முன்னெடுப்பதற்கு பல கோணலான பாதைகளில் நாம் செல்ல நேரிடும். அதாவது பலவிதமான எதிர்ப்புகள், பிரச்சனைகளை நாம் சந்திக்க நேரிடும். ஆனால் தமக்கென்று தேவன் யாரை அழைக்கிறாரோ அவர்களுக்கு முன்னே சென்று காரியங்களை அவர் ஆயத்தம் செய்து தருகிறார்.
நம்மை அழைத்து அனுப்புகிறவர் கர்த்தர் என்றால் நாம் எதற்கும் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. நீ என்னை அறியாதிருந்தும் நான் உனக்கு இடைக்கட்டு கட்டினேன் என்று கர்த்தர் உரைத்தார். கோரேசும் கர்த்தர் ஏவியபடியே காரியங்களை முன்னெடுத்தான். எருசலேமை கட்டி எழுப்ப கர்த்தரை அறியாத ராஜாவை திடப்படுத்தி தமது பணியை முன்னெடுத்தாரென்றால், அழிந்து கொண்டிருக்கும் மக்களின் வாழ்வை தேவனுக்கு நேராக கட்டி எழுப்பும் பணிக்கு நம்மை அழைத்த தேவன் நமக்கு முன்னிருக்கும் கோணல்களை சரிபடுத்தாமல் விட்டுவிடுவாரா? ஜெபம். தகப்பனே, கோணலான வழிகளை செம்மைப்படுத்துவேன் என்றீரே. இதோ எங்கள் வாழ்க்கையில் வரும் கோணலான வழிகளை செம்மைப்படுத்துவீராக. சில வேளைகளில் தவறுகள் செய்து காணாமல் போன ஆட்டை போல உமது வழியை மறந்து நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். இறைவா, எங்களை தேடி வந்து எங்களை மீட்பீராக. எங்களை நல்ல வழியில் வழிநடத்துவீராக. இதோ கண்ணீரோடு மன்றாடி கொண்டிருக்கும் இந்த மக்களை பாரும். இவர்களின் தேவைகளை சந்தியும். கடன் பாரங்களினாலும் நோயினாலும் அவதிப்படும் இவர்களை கண்ணோக்கி பாரும். இவர்கள் சரீரத்தில் ஆரோக்கியத்தை உண்டு பண்ணும். கடன் பாரங்களையெல்லாம் நீக்கி போடும். சொல்ல முடியாத வேதனையில் தவிப்போரை கண்ணோக்கி பாரும். தகப்பனே, நீரே தாயும் தந்தையுமாயிருந்து இந்த மக்களை தேற்றும். இவர்கள் அன்றாட தேவைகளை சந்தியும் தகப்பனே. கண்ணீரோடு மன்றாடும் இவர்களை பாரும். இவர்கள் வாழ்வில் வரும் தடைகளை நீக்கி போடும் தகப்பனே. இவர்கள் குடும்பத்தில் நன்மையான காரியம் நடைபெற உதவி செய்யும். நல்ல கல்வி, நல்ல வேலைவாய்ப்பு, ஏற்ற நேரத்தில் திருமணம், குழந்தை பாக்கியம் என அனைத்து செல்வங்களும் பெற்று உமது பிள்ளைகளாக வாழ்வார்களாக. இவர்களை ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.